Hi, welcome to Sweetmirchi. இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் ஹாட் டாப்பிக்காக ஓடிட்டு ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, sunaina. சுனைனாவோட என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சா, கல்யாணத்துக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்களா, அந்த கல்யாணத்துக்கு பின்னாடி இருக்கிற சர்ச்சைகள் என்னென்ன, sunaina யாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற அந்த காசிப்ஸ். ஸோ இதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். ஸோ முதல்ல ஆக்டர் sunaina யார் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து நிறைய பேருக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியல. sunaina அவங்க வந்து காதலில் விழுந்தேன் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து நடித்தாங்க. பேசிக்லி அவங்க வந்து ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க. ஸோ காதலில் விழுந்தேன்னா அந்த நாக்கமுக்க பாட்டு வரும் இல்லையா, அந்த படத்தில் நடித்த ஒரு நடிகை. அங்கிருந்து ஆரம்பித்து அப்புறம் அது அதில் தேவயானியோட தம்பி நக்குல் அப்படின்றவங்க தான் நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் நக்குலோட ஒரு ரெண்டு மூணு படம் சேர்ந்து அவங்க நடித்தாங்க. அப்பவும் கிசு கிசுக்கப்பட்டது, நக்குலுக்கும் சுனைனாக்கும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு அப்படின்ற அந்த காசிப்ஸும் இருந்தது. அதனால நக்குலோட சினிமா வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய சலசலப்பு இருந்ததுன்னு சொல்றாங்க. நக்குல் அதனாலதான் வளரல, ஏன்னா அவர் நடிக்கிற படத்துல sunaina இருந்தே ஆகணும்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணதாக ஒரு காசிப்ஸும் அந்த டைம்ல ஓடிட்டு இருந்தது. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் sunaina திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. அப்புறம் நீர் பறவை அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல நடிச்சாங்க. நேஷ்னல் அவார்டு வரைக்கும் போன அந்த ஒரு படம் அது. ஸோ அந்த படத்துலையும் அவங்க நடிச்சிருந்தாங்க. இது இதெல்லாம் தாண்டி சினிமாவில் வந்து அவங்க சக்சஸ் ஆகலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ ரீசண்டாக கூட வந்து ஒரு படத்துல நடிச்சாங்க, அந்த படமும் ஃபெயிலியர் தான். ஸோ sunaina சினிமாவில் வந்து பெரிய லெவல் சக்சஸை பார்க்கல, பெரிய லெவல் ஆக்ட்ரஸ் ஆக்டருங்களோட நடிக்கல. எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஒரு பெரிய ஆக்டரோட நடிச்சாங்க அப்படின்னா விஷாலோட வந்து ஒரு படத்துல நடிச்சாங்க. அது அது ஒன்று தான் சொல்ல முடியும். அந்த படமும் ஃபெயிலியர் தான் சொல்ல முடியும். ஸோ பெரிய நடிகர்கள் விஜய், இந்த மாதிரி விஜய், அஜித், சூர்யா இவங்களோடலாம் வந்து அவங்க நடிக்கலை. அது அது விஜய் படத்துல வந்து ஒரு பொண்ணு பார்க்குற சீன்ல அவங்க வருவாங்க, அவ்வளோதான். தெரி படத்துல நினைக்கிறேன். ஸோ எஸ் ஸோ அந்த படத்துல ஒரு ஒரு சின்ன ஒரு சீன்ல வருவாங்க. ஸோ சினிமா வாழ்க்கை அவங்களுக்கு பெருசா கை கொடுக்கல.
ஆனால் இப்போ பிடிச்சிருக்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, அதாவது அது உண்மையா பொய்யான்றது தெரியாது, காசிப்ஸு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்றாங்க. அந்த நபரை அவர் கல்யாணம் பண்ணாங்கன்னா பெரிய புளியங்கொம்புன்னு தான் சொல்ல முடியும். என்னன்றது பார்ப்போம். ஸோ இப்போ sunaina வந்து யாரை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற அந்த காசிப், அந்த பர்டிகுலர் நபரை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த நபர் வந்து khalid அல் அமேரி அப்படின்னு சொல்கிற அந்த நபர் is a YouTuber. யூடியூபர்னா வந்து ஃபுட் பிளாக் பண்ணுறவர், ஜஸ்ட் லைக் நம்ம இர்ஃபான் மாதிரி dubai இல் இருக்கிற ஒரு மனிதர். அவர் வந்து இர்ஃபான் வந்து மேக்ஸிமம் இந்தியாவில் தான் அவர் சுற்றிட்டு இருப்பார். எங்கேயாவது இப்போ நெப்போலியனை பார்க்க ஃபாரின் போவார், அந்த மாதிரி தான். But this person Khalid Al Ameri food blogger வந்து அவர் வந்து நாடு நாடாக போயிட்டு வந்து அவர் ஃபுட் பிளாக் வந்து எடுக்கிற ஒரு பர்சன். இர்ஃபானோட கல்யாணத்துக்கும் அவர் வந்திருந்தார். ஸோ ரொம்ப பெரிய ஃபுட் பிளாகர்னு சொல்லலாம். அவருடைய மனைவி சலாமா, அவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. For the for your information, அவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க, பெரிய பெரிய குழந்தைங்க. அதில் ஒரு குழந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய மனைவி சலாமாவும் வந்து ஒரு யூடியூபர் தான். ஸோ இந்த மாதிரி அவங்க லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும்போது லாஸ்ட் பிப்ரவரி, அதாவது four four five months before அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க மனைவியோட கூற்று பார்த்தீங்கன்னா, நானும் நானும் என் கணவரும் நல்லா தான் வாழ்ந்துருந்தோம், எங்க எனக்கும் என் கணவருக்கும் இடையே எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஏன் அவர் என்னை டைவோர்ஸ் பண்ணாருன்றது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருந்தாங்க. திடீர்னு டைவோர்ஸ் பண்ணியிருக்காரு, எதுக்குன்றது தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, khalid அல் அமேரியும் சுனைனாவும் தனித்தனியாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க என்கேஜ்மெண்ட் ரிங்கோட. அந்த ரெண்டு என்கேஜ்மெண்ட் ரிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சோசியல் மீடியா ஃபுல்லாக பரவலாக ஒரு பேச்சு. இது போக அவங்க போடுற மெசேஜ், அவங்க போடுற ட்வீட்டுக்கும் இவங்க போடுற ட்வீட்டுக்கும் ரிப்ளை பண்ணிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரிப்ளை பண்ணிக்கிட்டு அந்த மெசேஜஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு, இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணமாக போகுது அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியா ஃபுல்லாக அந்த பேச்சு போ போயிட்டு இருக்கு. ஸோ இந்த செய்தியை வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்றதான் தெரியல. khalid அல் அமேரிக்கும் சலாமாவுக்கும் காதல் திருமணம் தான் நடந்தது. அந்த காதல் திருமணம் முறிவுக்கு காரணம் sunaina அப்படின்னு சொல்லி ஒரு பரவலான பேச்சு. சலாமாவும் அவங்களுடைய ட்வீட்ல வந்து என்ன போட்டிருந்தாங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா, என் கணவரோட நான் வாழ்ந்த வாழ்க்கையை என்னால் மறக்க முடியாது, சில துரோகிகளையும் என்னால் மன்னிக்க முடியாது, அவங்க எனக்கு செஞ்ச துரோகங்கள் என்னால் மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்லியிருக்காங்க. அதில் சுனைனான்ற வார்த்தையை எங்கேயுமே அவங்க பயன்படுத்தலை. மேபி அவங்க சுனைனாவை தான் கோட் பண்ணுறாங்கன்றதும் தெரியல. அப்படி கோட் பண்ணுறாங்கன்னா என்ன பிரச்சனையாக இருக்கும்? மேபி நம்ம சொல்ல முடியாது யாருக்கு எப்போ யார் மேலே வந்து காதல் வரும், ரெண்டாவது தடவை காதல் வரக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டாயம் யாருக்கும் கிடையாது. இந்த திருமணம் வந்து க- கசிந்து கசிந்து கூட போயிருக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மனஸ்தாபங்கள் இருந்திருக்கலாம், டிவோர்ஸ் ஆகலாம். அஹ் ஏன்னா இந்த காலத்துல <laughs> டிவோர்ஸ் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது. இதுக்கு முன்னாடி வந்து டிவோர்ஸ் அப்படின்னா வந்து அது சினிமா இண்டஸ்ட்ரியில தான் நிறைய நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில கம்மியா இருக்கு, ஆஹ் பொதுமக்களிடையே டி டிவோர்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த அளவு அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஸோ டிவோர்ஸ் வந்து லவ் மேரேஜ் பண்ணாலும் டிவோர்ஸ் ஆகுது, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் டிவோர்ஸ் ஆகுது, ஆஹ் மனஸ்தாபங்கள் ஆகுது, நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காம கல்யாணம் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஆஹ் ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம பார்க்கும்போது சுனைனானால அவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிருந்தா அது தவறான செயல். டிவோர்ஸ் ஆன பிறகு சுனைனாவை அவர் சந்திச்சிருந்தா ஆஹ் நான் அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். ரெண்டு பேருக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்திருக்கு, ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சுனைனாவை அவங்க பார்த்து பார்த்து உண்மையா இருந்தால், இந்த கூற்றுகள் எல்லாம் உண்மையா இருந்தா, சுனைனாவுக்கும் ஆஹ் அவருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆனது உண்மையாக இருந்திருந்தால், டிவோர்ஸுக்கு அப்புறம் சுனைனாவை சந்தி சந்திச்சு ஆஹ் மறுபடியும் ஒரு காதல் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் நடந்திருந்தா நான் தப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனா சுனைனானால தான் இந்த டிவோர்ஸ் நடந்திருந்தால் அது தவறான செயல். ஏன்னா இதே தான் கர்நாடகாவிலையும் ஒரு ஃபிலிம் ஆக்டர் தர்ஷன் லைஃப்ல நடந்தது. அதனால பல பிரச்சனைகளும் நடந்தது. ஒரு ஒரு கொலை வரைக்கும் போய் இன்னைக்கு அவங்க ஜெயிலில் இருக்காங்க. ஸோ மறுபடியும் அகெயின் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து சுனைனாவை வந்து திட்டுறதோ இல்லை வந்து சலாமை வந்து ப்ரைஸ் பண்ணுறதோ, ஸோ இந்த விஷயங்கள் இல்லாமல் அவங்களுடைய பர்சனல் லைஃப், அது பர்சனல் லைஃப்பில் என்ன வேணாலும் நடக்கலாம். நம்ம அதை பற்றி வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் மேபி சுனைனாக்கும் அவருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆகாமல் கூட இருந்திருக்கலாம். சுனைனாக்கு வேற ஒருத்தரோட என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கலாம். ஏன்னா எதுவுமே இது வரைக்கும் கன்ஃபார்ம் இல்லை. ஸோ அது வந்து அவங்க வந்து ஆத்தென்டிக்காக எஸ் நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்னு சொல்கிற வரைக்கும் நம்ம எதுவும் கன்ஃபார்மாக பண்ண முடியாது. இதுதான் சுனைனாவோட விஷயம். இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஸோ இது மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான அஹ், விஷயத்தோட நான் மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.